கதையின் நாயகன் கடைசியில்தானே வருவார். இங்கே காவிய நாயகனும் கடைசியில்தான் வருகின்றார். இராமன் கார்வண்ணனான காகுத்தன் வருகின்றார். சூரியனுக்கிணையான சோதியாய் வருகின்றார். கார்வண்ணனான காகுத்தன் வருகின்றார். சூரியனுக்கு இணையான சோதியாய் வருகின்றார். சுடர் வீசும் ராமன் தலைப்பு, அதை சோதி ஐயா பாடுவதே சிறப்பு. இது வடலூரின் அணையாத அடுப்பு. இது வடலூரின் அணையாத அடப்பு அடுப்பு. நம்மை வாழ்த்துவது இன்று அவர் பொறுப்பு.
இதுகாரும் பேரிடியும் பெருமழையும் பெய்தது. நான் சிறு தூறலாய் வந்துள்ளேன் அவையோரே, சீற்றம் கொள்ளாதீர். ஏனென்றால் நான் எண்ணெய் பிண்ணாக்கு வணிகன் நான் எண்ணெய் பிண்ணாக்கு வணிகன் நான் என் தந்தை செய்திட்ட தொழிலேதான்.
ஓ அப்படியா?
எண்ணெய் பிண்ணாக்கு வணிகன் நான், என் தந்தை செய்திட்ட தொழிலேதான். கள்ள கல்வித்துறை நடுவே கல்லாத்துறையாக வந்துள்ளேன். கல்லைத்துறை கல்வித்துறை நடுவே ஒரு கல்லாத்துறையாக இங்கே நிற்கின்றேன் அவையோரே, என் கவி கேட்டு மகிழ்வீரே என்று சொல்லி அனைவருக்கும் காலத்தின் கோலத்தை நினைத்து அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேராக அவர் தலைப்புக்கு செல்லும்படி சொல்லிவிட்டதால் அனைவருக்கும் சொல்லிவிட்டு வணக்கத்தை சொல்லிவிட்டு நேரடியாக ராமனாக மறை அவையேறி வருகின்றேன். அவையோரே, தாரணியில் மூத்தவளே தன்மானம் காத்தவளே, தாரணியில் மூத்தவளே தன்மானம் காத்தவளே, சீரணியில் தமிழர்களை ஓரணியாய் காண்பவளே, கப்பியுள்ள இருளகற்றும் கதிர் உலையாய் திகழ்பவளே, ஒப்பில்லா தமிழ்த்தாயே உன்னடிக்கு என் வணக்கம். இசை கம்பர் கவிச்சக்கரவர்த்தி கம்பருக்கு வணக்கம். இசைப்பாட்டால் பயிர் செழித்து மகசூல் கூடும், இருநாக்கு நாகமும் படமெடுத்து ஆடும், அசை போடும் மாடுகளும் தலையை ஆட்டும், ஆலயத்தின் கதவுகளும் திறந்திடச் செய்யும், விசை முடிக்க விட்டார் போல் மக்கள் கூட்டம் வளைந்தாடி கைத்தட்டி மகிழ்ச்சி ஊட்டும், அசையாத மனங்கூட அசைந்து நிற்கும் அற்புத கம்பன் கவி, அற்புத கம்பன் கவி அனைத்தும் காட்டும். காலத்தால் அழியாத காவியம் தந்து கன்னித்தமிழ் அன்னிக்கு மகுடம் வைத்தார். ஞானத்தில் நிலையான பெயரும் பெற்றார். ஞானத்தால் கவி சக்கரவர்த்தியானார். சீலத்தில் இமயமாய் சிறந்து நின்றார். சீர்திருந்த சீர்தந்த சடையப்பர் பெருமை சொன்னார். பாலத்தின் தூண்கள் என படைப்பிலெல்லாம் பைந்தமிழர் பண்பாட்டை மிளிரச் செய்தால் கவி சக்கரவர்த்தி கவியடி போற்றி, கம்பனின் கயலடி போற்றி என்று கம்பனை போற்றி வணங்கி பாராட்டி, கவியரங்க தலைவருக்கு பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்று தேவாரத்தில் ஒரு வரி வருகின்றல்லவா, அத்தகையர் எனது அன்புக்கும் இங்கே இவரை பற்றி நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் தே கேள்விப்பட்டேன். இன்னும் நிறைய அவரை பற்றி எனக்கு தெரியும், நிறைய வருது. இவர் இன்று சொன்னார், வேலூரில் கவி பாடி உள்ளேன், சூலூரில் கவி பாடி உள்ளேன் என்று. இன்று பாலாறு ஓடும் வேலூரில் கவி பாட வந்துள்ளார். முத்தா, இவர் முத்தர், முத்தா கவி பாடி விட்டவரே, கொத்தா தமிழ் பாடி விட்டவரே, வித்தா உள்ளத்தில் தமிழை நட்டவரே, விளையும் கவிதையெல்லாம் கனிகளாய் விட்டவரே, உம்மடிக்கு என் வணக்கம். முத்தமிழ் தேன் பேசி பேசி முத்தமிழ் தேனாய் எப்போதும் பேசி பேசி உன் மீசையெல்லாம் வெள்ளி வெள்ளி கம்பிகளாய் மின்னுதே, தேன்பட்டு உன் மீசைகளெல்லாம் வெள்ளி கம்பிகளாய் மின்னுதே என்று சொல்லி உங்கள் சமரசத்தை சொன்னீர்களே. ஒன்று பரம்பொருள் நாம் அதன் மக்கள், ஒன்று பரம்பொருள் நாம் அதன் மக்கள் என்று நினைத்தால் ஏதிங்கு சிக்கல்? இந்து முஸ்லிம் கிறித்தவராயினும் ஈசன் அல்லா இயேசுவாகிலும் ஒன்று பரம்பொருள் நாம் அதன் மக்கள் என்று நினைத்தால் ஏது இங்கு சிக்கல் என்று சமரசத்தை முன்ன முன்றாக எடுத்து சொன்னீர்களே. உங்களை முன்ப முன்பாக பாராட்டி, நீங்கள் ஒரு எம்எல்ஏ மாதிரி இல்லையே, நீங்கள் ஒரு எம்எல்ஏ மாதிரி இல்லையே. இன்று சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் எப்படி மின்னுகிறார்கள், ஆனால் நீங்களோ ப தமிழால் தான் மின்னுகிறீர்கள் என்று பாராட்டி உங்களை புகழ்ந்து இனி ராமனாய் வருகின்றேன். அவையோரே, என் உடன் பாடும் கவிஞர்களை பற்றி ஒரு வரி. என் வில் கொண்டு விட்டகல் பட்ட கூனி, என் வில் கொண்டு விட்டகல் பட்ட கூனி வலியால் என்னை ஈரேழு ஆண்டுகள் வனவாசம் செய்வித்தாள். என் நாட்டு கூனியாக கவி மோகன்குமாருக்கும் என் துணை சீதையை கவர்ந்ததன் குற்றத்தால் என் வில் விட்ட அம்பினால் இன்னுயிரை இழந்திட்ட ராவணனாக இனிய கவி சம்பத்துக்கும் என் கால்பட்டு பெண்ணான கல்லாம் அகலிகை எழில்பாட வந்திருக்கும் என் தம்பி அன்புக்கும் வணக்கத்தை, என் இதய வணக்கத்தை சொல்லிவிட்டு ராமனாய் அரங்கேறி வருகிறேன். அவையோரே, ஒரு வில் ஒரு இல் ஒரு சொல் என்று வாழ்ந்து காட்டியதால், ஒரு வில் ஒரு இல் ஒரு சொல் என்று வாழ்ந்து காட்டியதால் எனக்கு வந்த பெருமை என்ன என்பேன்? அதுக்கு காரணமே எய்த அம்பு வெல்வதனால் நான் ஏந்திய வில்லும் ஒன்றாகும், கொய்த மலரின் அழகதனால் நான் கொண்ட இல்லும் ஒன்றாகும், செய்த பலனோ நன்மையதால் நான் செப்பும் சொல்லும் ஒன்றாகும், மெய்தான் இவைகள் என்பதனை என் மேன்மை கம்பன் கவி சொல்லும். நின்ற தடத்தில் கால்பட்டு கல்லாம் அகலிகை உருவம் பெற்றதையும், சென்ற இடத்தில் கண்பட்டு எந்தன் சீதை நெஞ்சில் நிலைத்ததையும், கொன்று தாடகை கோசிக முனியின் வேள்வி காத்த வீரத்தையும் இன்றும் எந்தன் புகழ் கூறும் அந்த இனிய கூற்றை என்ன என்பேன்.
தந்தையே பணித்ததாக எந்த தாய் கைகேயி சொன்னபோது நீ பதினாலு ஆண்டுகள் காட்டுக்கு போக வேண்டும் என்று தந்தையே பணித்ததாக எந்த தாய் கைகேயி சொன்னபோது சிந்தையில் மகிழ்வு கொண்டு எந்த எந்த சீற்றமும் கொள்ளா நிலையில் வந்தனை செய்தேன் தாயை. எந்தன் வரமனை ஏற்றுக்கொண்டேன். மந்திர சொல் போல் சீதையும் பின்னால் வருவதையும் ஒப்புக்கொண்டேன். தந்தை தந்தை போல் மூவரை மணந்து தந்தை போல் மூவரை மணந்து பின்னர் துன்பத்தை ஏற்று துயர்படவில்லை. சிந்தையாலும் பிறன் மனையை தீண்டாது சீதையோடு மட்டுமே வாழ்வதை பூண்டேன். முந்தையர் பெருமை மங்கிடா வண்ணம் முறையோடு அரசை நடத்திய வந்தேன். விந்தமிகு வீரமும் விவேகமும் கற்றேன். வீழ்ந்த எம் மக்கள் வாழ்த்திட வைத்தேன். விந்தமும் விந்தமிகு வீரமும் விவேகம் கற்றேன். வீழ்ந்த எம் மக்கள் வாழ்த்திட வைத்தேன். என்னுடன் தம்பிகள் மூவராய் பிறந்தனர். என்னுடன் தம்பிகள் மூவராய் பிறந்தனர். எழிலான பரதனும் லக்குவனோடு விண்ணுடை நிலவாய் சத்ருக்கனனும் வில்லுடை அம்பாய் வீரமாய் நின்று தன்னுடைய உயிராய் தாங்கினர் என்னை. தம்பியர் மூவரால் மூவரால் நால்வரானேன். பொன்னுடைய மணியாய் பொலிவினை பெற்றேன். பொறுப்பதை உணர்ந்து பொறுமையை கற்றேன். அறமோடு நடந்ததால் தம்பிகள் பெருகினர். நான் அறமோடு நடந்ததால் தம்பிகள் பெருகினர். ஆற்றினை கடப்பதற்கு படகினை ஓட்டி அருந்தம்பி குகனோடு ஐவரானேன். அனுமனோடு வானர படையும் தந்திட்ட அருமை சுக்ரீவனோடு அறுவரானேன். அறநெறி ஏற்காத ராவணனை அறவே விட்ட வீடணனோடு எழுவரானேன். அறத்தின் மகிமையை அழகாய் அறிந்தேன். ஆம், அறமோடு நடந்ததால் தம்பிகள் பெருகினர். தாயிடம் அன்பு வைத்தேன். எந்த தந்தையின் சொல்லும் ஏற்றேன். வாயிலா உயிர்களாம் வானரம் அணிலும் அவைகள் மீதும் அன்பு வைத்தேன். வாயுவின் மைந்தன் அனுமன் எந்தன் படைக்கு தலைமை ஏற்றான். சேயிடம் காட்டும் அன்பை என்னை சேர்ந்தவரிடமெல்லாம் காட்டினேன். சேயிடம் காட்டும் அன்பை என்னை சேர்ந்தவரிடமெல்லாம் காட்டினேன். சிவனிடம் பெரும்பக்தி கொண்டவன் பல சிறப்பான வரம் பெற்ற ராவணன் அவனிடம் சூர்பனகை கலகமிட சில அறமற்ற செயல் செய்து அழிவுற்றான். எவனிடம் நீதி நெறி தவறுகிறதோ பல எல்லையற்ற துன்பத்தை அவனடைவான். இவனிடமும் கருணை காட்டி சொன்னேன் பல இன்று போய் நாளை வா என்றேன் போருக்கு. இவனிடமும் கருணை காட்டி சொன்னேன் பல இன்று போய் நாளை வா போருக்கு என்றேன். காந்தமாய் பணிவை காட்டி கம்பனின் நல்ல காப்பிய தலைவனானேன். சாந்தமே உருவாய் கொண்டேன். வந்த சோதனை பலவும் வென்றேன். பூந்தளிர் சீதையே மனவா மனையால் நல்ல பக்தனாய் அனுமன் துணையால் நீந்திடும் எந்தன் வாழ்வை இன்னும் நீட்டினால் நேரமாகும். நீந்திடும் எந்தன் வாழ்வை இன்னும் நீட்டினால் நேரமாகும். அவையோரே, ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ஜெமித்தால் நமக்கு இல்லை பயம். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டு வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு ஆயிரம் நன்றிகள். இந்த விழாவின் வெற்றிக்கே வேறு இவர்தான் என்பேன் நான்.
வழங்கியனர் கருத்துகளால் வளமார்ந்த கவிஞரெல்லாம் முழங்கிய இக்கவியரங்கம் முடிகின்ற தருணம் இது. இப்போது போலவே எப்போதும் கம்பன் விழா எங்கும் நடக்க வேண்டும். சத்தங்கள் அரங்கேறும் சபைகளில் கம்பனின் சந்தங்கள் கேட்க வேண்டும். சத்தங்கள் அரங்கேறும் சபைகளில் கம்பனின் சந்தங்கள் கேட்க வேண்டும். சந்தையின் இரைச்சலில் சலிப்புற்ற செவிகட்கு சங்கீதம் வாய்க்க வேண்டும். சந்தையின் இரைச்சலில் சலிப்புற்ற செவிகட்கு சங்கீதம் வாய்க்க வேண்டும். முத்திக்கு வழி தேடி அலையாமல் கம்பனில் முத்து குளிக்க வேண்டும். முத்திக்கு வழி தேடி அலையாமல் கம்பனில் முத்து குளிக்க வேண்டும். மொண்டு மொண்டு உண்டுதேன் வண்டு போல் கம்பனில் மூழ்கித் திளைக்க வேண்டும். எத்திக்கும் கம்பனின் தித்திக்கும் வரிகள் போய் இதயத்தில் தைக்க வேண்டும். எப்பொருள் ஆகினும் மெய்ப்பொருள் காணுவோர் இலக்கிலே துய்க்க வேண்டும். எப்பொருள் ஆகினும் மெய்ப்பொருள் காணுமோர் இலக்கிலே துய்க்க வேண்டும். பக்திக்கு மட்டுமா காவியம்? உள்ளாய்ந்து பாருங்கள் உண்மை தெரியும். பக்திக்கு மட்டுமா காவியம்? உள்ளாய்ந்து பாருங்கள் உண்மை தெரியும். பகை கொள்ளோம் யாரோடும் என்னும் ஓர் உயரிய பண்பாடு நன்கு புரியும். உறுதியாய் இறுதியாய் உங்களுக்கு கூறுகிறேன், ஏன் இந்த உலகுக்கே கூறுகிறேன், வம்புக்கு போராடி அலைகடல் வெள்ளத்தை வாய்க்காலில் தள்ள முடியாது. வானத்து விண்மீன்கள் கூட்டத்தை எவரும் போய் வலை வீசி அள்ள முடியாது. எம்படை பெரிதென்றே எறும்புகள் யானை முன் எதிர் நின்று துள்ள முடியாது. ஏணி வைத்து ஏறியே ஆணி வைத்து ஒருவனும் இமயத்தை கிள்ள முடியாது. கம்பன் போல் காவியம் எழுதுவேன் என்றெந்த கொம்பனும் சொல்ல முடியாது. வம்புக்கு போராடி அலைகடல் வெள்ளத்தை வாய்க்காலில் தள்ள முடியாது. வானத்து விண்மீன்கள் கூட்டத்தை எவரும் போய் வலை வீசி அள்ள முடியாது. எவ்வடை பெரிதென்றே எறும்புகள் யானை முன் எதிர்நின்று துள்ள முடியாது. ஏணி வைத்து ஏறியே ஆணி வைத்து ஒருவரும் இமயத்தை கிள்ள முடியாது. கம்பன் போல் காவியம் எழுதுவேன் என்றெந்த கொம்பனும் சொல்ல முடியாது. கம்பனே உயிர் பெற்று மறுபடியும் வந்தாலும் கம்பனை வெல்ல முடியாது.
கம்பனே உயிர் பெற்று மறுபடியும் வந்தாலும் கம்பனை வெல்ல முடியாது. அம்புக்கும் கூர்த்த சொல் ஆற்றலை வேறெங்கும் அகிலத்தில் காட்ட முடியாது. ஓர் ஆயிரம் கற்பனை குதிரைகளை ஒரு தேரில் அவனன்றி பூட்ட முடியாது. அம்புக்கும் கூர்த்த சொல் ஆற்றலை வேறெங்கும் அகிலத்தில் காட்ட முடியாது. ஓர் ஆயிரம் கற்பனை குதிரைகளை ஒரு தேரில் அவனன்றி பூட்ட முடியாது. அடுத்த விழாவிலே சந்திப்போம். இதற்கு மேல் அரங்கத்தை நீட்ட முடியாது.